ஹாய் மேம், உங்களோட நேம் என்ன அண்ட் உங்கள் குழந்தை இங்கே என்ன கிரேட் மேம் படிக்கிறாங்க?
ஆக்சுவலாக I'm Benisha. என்னோட பொண்ணு இங்கே கிரேட் வந்து கிரேட் த்ரீ இப்போ படிச்சிருக்கா கரண்ட் இயராக.
நம்ம கார்டன் கிரேப்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் உங்கள் குழந்தைய ஜாயின் பண்ணப்போ நீங்கள் அவங்க கிட்ட பார்க்குற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் மேம் இருக்குது?
இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், லாட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட். ஃபார் ஆக்சுவலாக அவள் செகண்ட் இயர் வரைக்கும் ரொம்ப ஷை டைப்பான கேர்ள். இப்போ one of the best student இந்த கிளாஸ் அண்ட் அந்த சரௌண்டிங்கில் எங்களோட வீட்டு ஹவுஸ் நியர் நெய்பர்ஹுட்டாக இருக்கட்டும், அவர் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு எங்கே போனாலும் அவ she is one of the best இப்போதைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு பிறகு.
இந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணப்போ. ஓகே,
ஆக்சுவலாக I like this curriculum. அந்த கரிக்குலத்துக்காக தான் நான் அவளை வந்து இங்கே அட்மிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் கிட்ட அடாப்ட் ஆகிட்டு நல்ல ஒரு குட் மேனேஜ்மெண்ட், எந்த இதாக இருந்தாலும் டேரெக்டாக உடனே நம்ம பேசி நமக்கு உடனே சொல்யூஷன் கிடைக்கிறது மாதிரி இருக்கும். ஃப்ரீ பீஸ்ஃபுல்லாக அவளால் இங்கே படிக்க முடியுது. இன்னொரு ஸ்கூல் நம்ம சொல்லும்போது அவளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. அந்த அளவுக்கு அவளும் அடாப்ட் ஆகிட்டு அவள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஸ்கூலுக்கு வரான்னு சொல்லலாம். லாட் ஆஃப் சேஞ்ச். ஆக்சுவலாக ஷை கேரக்டர்லேருந்து ஒன் ஆஃப் the best, எங்கே போனாலும் நான் டாப்டா அப்படிங்கிற மாதிரி அவள் இப்போ இருக்கிறாள்.
நம்ம ஸ்கூலோட ஸ்டாஃப்ஸ் பற்றி அண்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் மேம்.
ஸ்டாஃப் பற்றி சொல்லணும்னா வீட்டில் நம்ம Mother Care நான் கண்டிப்பாக கொடுப்போம். அது ஸ்கூலில் இருக்குமா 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 அப்படி ஒரு ஸ்கூல் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுறப்போ கண்டிப்பாக நமக்கு தெரியாது, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை தெரியாது.
தெரியாது கண்டிப்பாக. ஆமாம்,
எந்த ஸ்கூலுக்கு உடனாலும் என்ட்ராகிறப்போ ஒரு பயத்தோடு தான் விடுவோம்.
ம்
நம்ம பிள்ளைய நம்ம வீட்டில் எப்படி வச்சுருந்தோம் சேஃபாக, இங்கே சேஃபாக இருப்பாளா, அவளுக்கு நம்மளோட Mother Care கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இங்கே உள்ள ஸ்டாஃப் வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அவளுக்கு என்ன தேவையான Mother Care கிட கண்டிப்பாக கிடச்சிதுன்னு சொல்லலாம். மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஒரு பெஸ்ட். ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி அவங்கக்கிட்ட எந்த ஒரு குறை இருந்தாலும் நம்ம டேரெக்டாக பேசி உடனே அதுக்கு சொல்யூஷன் நமக்கு கிடச்சிரும்.
ம்
நம்ம பிள்ளைய பற்றியாக இருக்கட்டும், நம்ம ஏதாவது டவுட்ஸ் கரிக்குலம் டவுட்ஸாக இருக்கட்டும், ஏதாவது மாடிஃபை பண்ணுற விஷயமா இருக்கட்டும், இது இன்னும் பெட்டராக பண்ணால் நல்லா இருக்கும் இல்லை சார் இல்லை மேம் அப்படின்னு பேசுகிறப்போ கண்டிப்பாக அதுக்கு நமக்கு நெக்ஸ்ட் வீக்கே, இப்போது நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி விட நெக்ஸ்ட் வீக்கே அதுக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கும்.
சொன்ன சொல்யூஷன் கிடைக்கும்.
இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிள்ளை டல்லாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம சொல்கிறோன்னா நெக்ஸ்ட் வீக்கே அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஸ்டாஃப்னு சொல்லும்போது பெஸ்ட்டு Mother Care அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். And also talented.
இங்கே உங்கள் பிள்ளைங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மேம் கொடுக்குறாங்க?
இங்கே வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட ஒப்பீனியன், என்னோட பிள்ளைய வச்சு நான் சொல்லணும்னா ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் போயிட்டுருக்கு. மக்கப் பண்ண வைக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ மக்கப் பண்ணுறப்ப நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம மக்கப் பண்ணிவிட்டு அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் இயரில் கேட்குறப்பவே அதை நம்ம மறந்துடும்.
மறந்துடும்.
ஆனால் இங் என்னோட பிள்ளை அப்படி கிடையாது. திங்க் பண்ணுறா, ரொம்ப திங்க் பண்ணுறா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு பொருள் ஏதோ ஒரு எக்ஸாம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொருள் இருக்குது ஆப்பிள்னே வச்சுக்கோங்க, அது அது எப்படி வந்துச்சு, அது அதுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த மாதிரி ரொம்ப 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 ஆராய தொடங்குறாங்க. நம்ம அந்த பார்டரில் இருந்துட்டு அதுக்கு மேலே போகலை. ஆனால் எந்த பிள்ளை பிள்ளை என்ன பண்ணுறான்னா ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணி நமக்கு தெரியாமலே நம்ம நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சொல்கிற அளவுக்கு இது பண்ணுறா.
ரொம்ப திங்க் பண்ணி
அப்போ டீச்சர்ஸ் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னே தெரியல. ரொம்ப ரியலி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். நல்ல வேல டீச் பண்ணுறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து கேட்குறப்ப கூட அந்த கண்டென்ட்டில் அவ்வளோ கிளியராக இருக்காங்க. எங்கே சுற்றி வளைச்சி கொஸ்டின் கேட்டாலும் நமக்கு தெரியுதோ என்னமோ அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு.
அவங்களுக்கு
அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டோட தான் வீட்டுக்கு வர. அதனால டீச்சிங் பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நல்ல ஜாலியாக, அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. அப்படி ஜாலியாக ப்ளேஃபுல்லாக சூப்பராக படிச்சுட்டு வீட்டுக்கு ஜாலியாக வராங்க. அதே டைம் டூ டேஸ் லீவு கிடச்சா கூட எப்போ ரீஓப்பன் ஆகும், நம்ம கண்டிப்பாக நம்ம காலத்தில் அப்படி இருந்ததே எப்போ லீவு, அப்போ ஒன் மந்த் மே மந்த் ஒன் மந்தாவே அவள் போரிங்காக இருக்குது, எப்போ ஸ்கூல் திறக்கும், எப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இங்கே அவளுக்கோட அட்மாஸ்பியர் செட் ஆயிடுச்சு.
அப்படின்னு நம்ம படிக்கும்போது எப்படா லீவ் கிடைக்கும்னு.
டீச்சர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அதனால டீச்சிங் வந்து ஒன் ஆஃப் the best. அந்த கரிக்குலம் அவங்க சூஸ் சூஸ் பண்ண கரிக்குலத்தை நான் நிஜமாவே அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். ஒன் ஆஃப் the best கரிக்குலம்னு நான் சொல்லுவேன். கரடி பாத்தா இருக்கட்டும், எக்ஸீடாக இருக்கட்டும், ரெண்டுமே. கரடி பாத்து அவ்வளோ ஸ்போக்கனில் ரொம்ப நிறைய நியூ வேர்ட்ஸ் அதனால கற்றுக்கிட்டு வரான். எக்ஸீடை பொறுத்த வரைக்கும் அவள் எய்ம் ஆக்ஷன் அப்படின்னு ஒரு வேயில் ஆக்டிவிட்டி இருக்குது, அது திங்க் பண்ண வைக்கிறாங்க. அப்படி ரொம்ப ரொம்ப டீப் திங்கிங்காக இருக்குது. ஏதோ ஓவராலாக இல்லாமல் ரொம்ப டீப் திங்கிங்காக ரொம்ப எனக்கு ஆக்சுவலாக நான் வந்து ஏர்லியர் லேட்டராக படித்ததை அவள் எனக்கு தேர்ட் ஸ்டாண்டர்டில் அவள் எனக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு அவள்கிட்டேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, கரிக்குலம் பிடிச்சிருக்கு.